ஸ்ரீ குருவே நமக. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்க பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். நம்ம போன பதிவுல இந்த வழிபோக்குனும் அந்த பண்டிதரும் பேசின நிகழ்ச்சியை வந்து பார்த்தோம். இது வந்து அதனுடைய தொடர்ச்சி. இப்ப அந்த வழிபோக்கன் கிட்ட இவர் கேட்கிறார், யோகம்னா என்ன, யோக தத்துவம்னா என்ன. அது கடைசியா வந்து அவர் முடிக்கிறார் வழிபோக்கன். பதஞ்சலி யோக சூத்திரத்தை வந்து ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்ச உடனே பொழுது அமருகிறது. காட்டில் உள்ள அத்தனை வீட்டு விலங்குகள், அதாவது ஆடு மாடு இதெல்லாம் ஊரை நோக்கி செல்கிறது. பொழுது அந்தி சாயும் போது இதெல்லாம் பேசக்கூடாதப்பா, எங்க காடு வந்து நமக்கு அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரை நோக்கி பயணமாகறாங்க. இப்ப இதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஊரை நோக்கி பயணமாகறாங்க. அந்த இரவு உறங்குகிறாங்க. காலை விடியற் காலை ஆகிறது. குயில்களின் சத்தமும் அந்த விடியற் காலை பொழுதில் ரம்மியமான வேளையில் பொழுது புலர்கிறது. உடனே அந்த வழிப்போக்கன் அவர் எழுந்து நியமத்தை முடித்துவிட்டு ஆசன பயிற்சி, அதாவது யோகாவை யோக பயிற்சியை வந்து செய்ய அமர்கிறார். யோக பயிற்சி செய்ய அமரும்போது, இறைவா, எல்லாம் வல்ல பேரருளே, பரம்பொருளே, இந்த அண்ட சராசரத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளும் நலமுடன் வாழ அருள்வாயாக அப்படின்னு அந்த வாக்கியத்தை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். இது வந்து எப்பயுமே வந்து இந்த யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் ஒரு மிகுந்த ஒரு மனப்பான்மை, அது பரந்த மனப்பான்மையாகவே இருக்கும். மனப்பான்மை அதாவது எப்படின்னா, இந்த அந்த யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் ஒரு எல்லா உயிரிடத்திலையும் ஒரு மிக ஒரு உன்னதமான ஒரு அரு அர்ப்பணிப்போட ஒரு அன்பு செலுத்தி தான் அவங்க இருப்பாங்க. அதுதான் ஞானிகளுடைய நிலை, சித்தர்களுடைய தவ நிலையும் கூட அது.
இப்ப அவர் வந்து பயிற்சியெல்லாம் முடிச்சிடுறார். அவர் முதல்ல பத்மாசனம், பத்மாசனத்துக்கு உண்டான கிளையாசனத்தை முடிக்கிறார். வஜ்ராசனம், வஜ்ராசனத்துக்கு உண்டான கிளையாசனத்தை முடிக்கிறார். அப்புறம் சர்பாசனம், சலபாசனம், ஆஹ் அப்புறம் வந்து இருதயாசனம், ஆஹ் தனுராசனம், உத்தித பாதாசனம், அதுக்கப்புறம் வந்து சர்வாங்காசனம், அப்புறம் வந்து மச்சாசனம் முடிச்சுட்டு பிரயாசனம், பிருஷ்டாசனம், பிரயாசனம், சூரிய நமஸ்காரம் முடிச்சுட்டு ஓய்வுல இருந்துட்டு ஓய்வு கொஞ்ச நேரம் ஓய்வாசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எழுந்து பிராணாயாமம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அது வந்து அந்த பண்டிதர் வந்து உறங்கிக்கிட்டு தான் இருக்கார். அவர் பக்கத்துல தான் கொஞ்சம் தூரத்துல இதெல்லாம் நடக்குது. கடைசியா அவர் வந்து பிராணாயாமத்தினுடைய அந்த ஒரு அடுத்தடுத்த நிலைகள்ல நிறைய பிராணாயாமங்கள் விதி இருக்கு. அது ஒரு பிராண பிராணாயாமத்தை பண்றாரு. அந்த பிராணாயாமம் பண்ணும்போது அது ஒரு விதமான சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நாடி பயிற்சி, நாடி சுத்தின்னு ஒரு பயிற்சி இருக்கு. அதுக்கப்புறம் கபாலபாதின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் சோகம் சுத்தி, நிறைய பயிற்சிகள் முறைகள் வந்து இந்த பிராணாயாமத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல இவர் பண்ணது வந்து பிராமி பிராணாயாமம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. பிராமி பிராணாயாமம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிராணாயாமத்தை பண்றாரு. அந்த பிராணாயாமத்தை பண்ணும்போது ஒரு விதமான சவுண்டு வரும். ஆஹ் அது வந்து பண்றது ஒரு மிக மிக ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனா ஆசன பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஆஹ் அப்படி பண்ணும்போது உடனே அந்த பண்டிதருக்கு வந்து விழிப்பு வந்துரு. விழிப்பு வந்து எழுந்து பார்க்குறாரு. எழுந்து பார்த்த உடனே என்ன ஒரு வழிப்போக்கன் என்னமோ பண்ணிட்டு இருக்காரே அப்படின்னு அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு அவர் அந்த பிராமி பிராணாயாமத்தை பண்ணும்போது கூர்ந்து கவனிக்கிறார், அவர் எப்படி பண்றார் அப்படின்னு. அவர் கூர்ந்து கவனிக்கும் போது அவருடைய நிலையில இருந்து அவர் பார்க்கிறார், உன்னிப்பா பார்க்கிறார். பார்க்கும்போது அவர் வந்து இந்த கைகளை வந்து எப்படியெல்லாம் வச்சுன்னு வச்சுட்டு நான் ப பண்றார் அப்படின்றத அவர் வந்து கவனிக்கிறார். அதாவது இரண்டு கைகளும் இப்படி வச்சுண்டு இந்த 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 ஒரு ஒரு விதமான இந்த இந்த மாதிரி வச்சுண்டு அந்த பயிற்சியை வந்து செய்கிறார். அதாவது எப்படின்னா, அப்படின்னு பண்ணி முடிக்கிறார். அவருக்கு பண்டிதருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பிராணாயாமத்தை பண்ணுவாங்க, ஒரு பக்கம் காற்று ஒரு மூக்குல இழுப்பாங்க, இன்னொரு பக்கம் விடுவாங்க, இன்னொரு பக்கம் இழுப்பாங்க, இன்னொரு பக்கம் விடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவர் என்ன சவுண்டா பண்றாரே, சரி அவரு முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு அவர் போயிட்டு அவருடைய கடமைகளை வந்து ஸ்நானம் பண்றதுக்கெல்லாம் போறாரு. அவர் போயிட்டு வர வரார். வந்த உடனே இவர் தான் எல்லாமே காலாலே அவருடைய அந்த நியமத்தெல்லாம் முடிச்சுட்டு சந்தியெல்லாம் பண்ணிட்டு அவர் யோகாசனம் பயிற்சி எல்லாம் முடிச்சுட்டு தான் ரெடியாக உட்காந்துட்டு இருக்காரு. இவர் அப்பதான் வரார். வரும்போது அவர் வந்த உடனே உள்ள கேட்குறார், உள்ள பார்த்துட்டு கேட்குறார், ஐயா நீங்க ஏதோ ஒரு சவுண்டான ஒரு விஷயத்த பண்ணியிருந்தீங்க, அது எனக்கு புரியல, அது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டார். பண்டிதா, இது வந்து பிராணாயாமத்தினுடைய அடுத்த நிலை. நிறைய பிராணா பிராணாயாமங்களுடைய நிலைப்பாடுகள், முறைகள் நிறைய இருக்கு. ஆஹ் நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேசகம், பூரகம், கும்பகம்னு சொல்லுவாங்க. கும்பக பயிற்சின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த பிராமி பிராணாயாமம்னு இருக்கு. ஆஹ் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிலைப்பாடுகள்ல தான் இந்த சாதகன் வந்து இதை கத்துண்டு பண்ண முடியும். எடுத்த எடுப்புலேயே வந்து இதெல்லாம் கத்துண்டு பண்ணக்கூடாதுடா அம்பி அப்படின்னு சொல்றாரு. அதாவது இவருக்கு தான் அந்த வழிபோக்குனருக்கு தான் அவர் ரொம்ப பிடிச்சி போயிட்டார். அதனால அவர் வந்து ரொம்ப உரிமையா எடுத்துட்டு ஆஹ் பேசுறாரு. தம்பி, நேற்று நம்ம இரவு சாயந்தரம் நம்ம வந்து பேசியிருந்தோம் இந்த யோக சூத்திரத்தை பத்தி. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை பத்தி பேச முடியல. சரி வா, நம்ம கிளம்புற ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படி பேசிகிட்டே போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்பும்போது இருந்த வழிப்போக்கன் சும்மா அப்படியே பிராக்கா பாடிட்டே போறார். அப்படியே காலார அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ பாடிட்டே போறார். அப்படி பாடிட்டு போகும்போது ஒரு பாட்டு ஒன்று இருக்கிறார் தேவாரத்தில். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தில் உன்னை அப்படின்னு பாட்டு பாடிட்டே போறார். வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தாய் உனக்கு ஆளாயினி அல்லே எனலாமே அப்படின்னு பாடிட்டே போறார்.
இப்படி பாடிட்டு போகும்போது பக்கத்துல பண்டிதர் இருக்காரு. பண்டிதருக்கு தான் அந்த பாட்டு தெரியுமே, ஏன்னா அவர் எல்லாமே எல்லாமே தெரிஞ்சவர் தானே. சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமி பாட்டெல்லாம் பாடுறேல அப்படின்னு. ஆமாம் தம்பி, சுந்தரமூர்த்தி பாடெல்லாம் பாடுவேன், வேற என்ன பாட்டு பாடணுமா? சினிமா பாட்டு கூட பாடுவேன் தம்பி. என்ன என்ன சுவாமி சினிமா பாட்டெல்லாம் பாடுவேன்னு சொல்றாரு? அதான் எல்லாமே கவிஞர்கள் அறிஞர்கள்லாம் வந்து நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கான், நம்ம எடுத்து எடுத்துக்கிறதுல தான் இருக்கு, நம்மளுடைய மனப்பக்குவம் தானே அப்படின்னு அந்த வழிபோக்கன் சொல்றாரு. சரி சுவாமிகள், இந்த பாடல்லாம் பாடியிருக்கீங்க, ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப சிறப்பான ஒரு பாடல், காலம்பரையா உங்க வாயால வந்து கேட்டிருக்கேன். இந்த பாடல் வந்து நான் படிச்சிருக்கேன், இந்த கதையெல்லாம் தெரியும், இருந்தாலும் நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு அந்த இவர் கேட்கிறார். பண்டிதர் வந்து வழிபோக்கன்கிட்ட கேட்கிறார். தம்பி அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இந்த சுந்தரமூர்த்தி நாயனார்னு இந்த சமய குறவர்கள்ல ஒருத்தர் இருப்பார்ரா, அவரு தான் இந்த முதல் பாட்டை பாடினதா அவர் சொல்லுவாங்கப்பா. அதாவது இந்த திருக்கோவிலூருக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவுல வந்து ஒரு ஊர் இருக்குடா திருவெண்ணெய்நல்லூர்னு. அதுல இருக்கிற சுவாமி தான்பா இவர் ஆட்கொண்டு இவர் அழைச்சிட்டு போய், ஆஹ் அது பெரிய கூத்து, அதை ஏன் நீ கேட்கிற, அதை சொல்றேன் கேட்டுக்கோ. அவருக்கு கல்யாணம் பண்ற வேலை வந்துக்கிட்டோ, கல்யாணம்னு நடக்க போறது, அந்த மணமேடையிலே போய் அவர் வந்து அந்த வயசான அந்த சிவன் வந்து வயசானவரா போய் உங்க தலைமுறை பத்து தலைமுறைக்கு முன்னாடி ஆஹ் எங்களுக்கு வந்து நீங்க எல்லாம் எனக்கு அடிமை அப்படின்னு வந்து பட்டயத்தை காமிச்சு வழக்காடு மன்றத்துக்கு போய் மிகப்பெரிய வழக்காகி அவரை கூட்டிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வரும்போதே சுந்தரமூர்த்தி சுந்தரமூர்த்தி நாயனார் புலம்பிண்டே வர்றார். எனக்கு கல்யாணம் ஆனது கெத்துட்டேல், இதை பண்ணிட்டேல், போயிட்டேல் வந்து கத்துண்டே இருக்கார். அதுக்கப்புறம் தான் அந்த இறை உணர்வை வந்து உணர்த்துறார். நீ யாரு என்ன ஏதுன்னா வந்து அந்த சிவபெருமான் வயசான ரூபத்துல வந்த சிவபெருமான் அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உணர்த்துறார். அதாவது ஒரு பிறந்த ஊர் திருநாவலூர் சுந்தர சுந்தரமூர்த்தி நாயனார். அங்கிருந்து இவரை திருவெண்ணெய்நல்லூருக்கு அழைச்சிட்டு போறார். அந்த சுவாமி வந்து அந்த தலத்துல உள்ள போன உடனே உம் உள்ள கூட்டும் போறார். கூட்டும் போன உடனே சில கேள்வி பதில்களோட அந்த சுவாமி வந்து மறைஞ்சுடுறார் அங்க கூட்டும் போனவர். அப்பதான் இவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் நாயனார் வந்து உணர்றார், இறை தத்துவத்தை உணர்றார். உணரும் போது ஆஹ் திட்டுறார், பயங்கரமா திட்டுறார். திட்டின உடனே அவருக்கு சிவனுக்கு தாங்கல. அவர் திருப்ப மறுபடியும் வந்து ஏன்டா திட்டிட்டு இருக்க, ஏதாவது பாட்டை பாடுற அப்படின்னு.
நீனாயா நான் இவ்வளோ வந்து திட்டின்னு இருக்கிற, நீ பைத்தியம் மாதிரி பாட்டு பா பாட்டு பாடுன்னு சொல்றேன் அப்படின்ற மாதிரி கேட்டார். அதுக்கு அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே சில ஞான உதயம் வந்து அவர் பாட ஆரம்பிக்கிறார். என்னையா பாடுறது, நீ தானே என்னை பைத்தியக்காரன் சொன்ன, அது பாடு. அந்த மாதிரிதான் இந்த திரு திரு அந்த ஊர்ல திருவெண்ணை நல்லூர்ல சுந்தரமூர்த்தி நாயனார் பாட்டு பாடின முதல் பாடல் பித்தா. இதுதானே பைத்தியக்காரன், பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அப்படின்றத பாடுறார். இந்த கதையை வந்து சுந்தரம் அந்த பண்டிதருக்கு வழிபோக்கன்னு சொல்றார். ரொம்ப அருமையா இருக்கு ஐயா, காலையில அந்த மனதுக்கு இனிய ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த அம்பி, எல்லாமே ஒரு விதத்துல பைத்தியம் தான். ஒருத்தவங்களுக்கு பணத்து மேல பைத்தியம், ஒருத்தவங்களுக்கு குடும்பத்து மேல பைத்தியம், ஒருத்தவங்களுக்கு புகழ் மேல பைத்தியம், ஒருத்தவங்களுக்கு உலகத்து மேல பைத்தியம். இந்த மாதிரி அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு பைத்தியம் இருக்குடா அப்படின்னு பார்த்தா எல்லாமே பைத்தியங்க தான் அப்படின்னு சொல்றாரு ஆஹ் அந்த வழிப்போக்கன். சரிடா அம்பி, இந்த யோகத்தை பத்தி கொஞ்ச நேரம் பேசலாம். இப்ப யோகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்டா அம்பி, பிரகிருதியை பத்தி தெரிஞ்சுக்கணும். பிரகிருதினா என்ன? பிரகிருதினா என்ன? பிரகிருதினாயா? இப்படி சுத்தி முத்தி பார்த்துட்டு, சுவாமி தெரியல சுவாமி, பிரகிருதினா என்ன? ஏண்டா என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க, எல்லாத்தையும் படிச்சிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேன்னு சொல்ற, பிரகிருதினா என்னன்னு தெரியலன்னு சொல்றேல அப்படின்னு அந்த வழிபோக்கன் கேட்கிறார். ஆமா சுவாமி, நான் எங்கேயோ ஒரு இடத்துல நான் படிச்ச ஞாபகம் இருக்கு சுவாமி, எங்க படிச்சேன் எப்படி படிச்சேன்னு தெரியல. அப்படியே நல்லா யோசனை பண்ணிட்டு ஆஹ் ஞாபகம் வந்துச்சு. பிரகிருதி பிரகிருதி அப்படின்னாக்கா இந்த பஞ்சபூதங்களை சொல்லுவாங்க சுவாமி. அந்த பஞ்சபூ ஒண்ணு ஒவ்வொரு பிரகிருதியை அப்படி இறை தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை படிச்சிருக்கேன் சாமி. அப்படியாடா டேய், பிரகிருதி அப்படின்னாக்கா பஞ்சபூதத்தை ஓகே சரி, ஆனா மூல பிரகிருதினா என்னன்னு தெரியுமா? மூல பிரகிருதி, அந்த மூல பிரகிருதி தாண்டா இறை தத்துவம் அப்படின்னு சொல்ற தம்பி, நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த மூல பிரகிருதி அப்படின்றது பேரியக்க மண்டலம், அண்டா சராசரங்களையும் உள்ளடக்கிய ஒரு விஷயத்தை தான் இந்த மூல பிரகிருதின்னு நம்ம சொல்றோம்.
இதைதான் வந்து ரிஷிகளும் நாயன்மார்களும் உணர்த்தி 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 எல்லாம் சொல்லியிருக்குது. இந்த மூல பிரகிருதியை பத்தி தான்ப்பா சொல்லியிருக்கா. அதாவது இந்த மூல பிரகிருதியிலிருந்து வெளியானது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம் என ஐந்து பஞ்சபூதங்களை வந்து சொல்றாங்க நம்பி. இந்த பஞ்சபூதங்களுடைய கூட்டு தான் நம்ம. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம், இந்த தத்துவங்கள் இல்லாம இங்க எதுவுமே இயங்காதுப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆமா சுவாமி, அது அது நான் உணர்றேன். ஆஹ் பஞ்சபூதத்தினுடைய கூட்டு தான் இந்த மனித உடல் அப்படின்றத நான் உணர்றேன். ஆனால் இன்னும் எனக்கு வந்து அதுல ஒரு தெளிவில்லாத நிலையிலே தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றார் இந்த பண்டிதர். இப்படியே எங்களுடைய பேச்சு வழக்கு போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது பசி எடுத்து கொடுத்துட்டு, அம்பி போதும் நீ பாட்டு, வா போயிட்டு சாப்பிடுவோம், டைம் ஆகிறதா என்ன அப்படின்னு அழைச்சிட்டு போறார். அழைச்சிட்டு போயிட்டு டீ கடைக்கு போறார். டீ கடைக்கு போகும்போது அங்க ஒரு பாட்டு ஓடுறது, உன்னோட நடந்தா கல்லான காடும் பூத்தாடும் பூவனமாகிடுமே அப்படின்னு அந்த பாட்டு ஓடிட்டே இருக்கு. இது அந்த ப பண்டிதரும் கேட்கிறாங்க, இந்த வழிபோக்கனும் கேட்கிறாரு. போகும்போது கேட்கிறாரு, அப்படி பாட்டை கடந்து உள்ள போய் உட்கார்றாரு டீ குடிக்கிறதுக்கு. ஆஹ் அந்த டீ கடையில இருக்கிறவங்க ஐயா என்ன வேணும்னு கேட்குறாங்க ரெண்டு பேருக்கும். ஆஹ் பண்டிதர், எனக்கு சர்க்கரை ஜாஸ்தியா ஒரு காஃபி அப்படின்னாரு. சரி அவருக்கு காஃபியை கொடுத்துருங்க அப்படின்றப்ப வழிபோக்கன் வழிபோக்கன் வந்து ஐயா உங்களுக்கு காஃபி, டே டே எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு அந்த பாலே இல்லாத ஒரு டீ ஒன்று சொல்லுவாளே, அது பேர் என்ன, கட்டன் சாயாவா, பிளாக் டீ அப்படின்னு சொல்லுவாளே, அதை சொல்ற அம்பி அப்படின்னாரு. சரி அவருக்கு அதை கொடுத்துருங்க அப்படின்னு அந்த பண்டிதர் சொல்லிட்டு உட்கார்றாரு. இப்ப வழிபோக்கன் கேட்கிறார் பண்டிதர்கிட்ட, டே அம்பி பண்டிதா, வரும்போது ஒரு பாட்டு கேட்டுச்சே, நீ என்னடா நினைக்கிற அந்த பாட்டை பத்தி அப்படின்னு கேட்கிறார். ஆமா சாமி, இப்ப இந்த விடுதலை பார்ட் ஒன்னு பார்ட் டூன்னு ஒண்ணு வந்தது இல்லையா, அந்த பார்ட் ஒன்ல வர பாட்டு சாமி அது ரொம்ப அருமையா இருக்கும். அந்த அந்த போலீஸா ஒரு அம்பி நடிச்சிருப்பார் ஒரு தம்பி, அந்த பொண்ணு அப்படியே ரெண்டு பேரும் காட்டு வழியா நடந்து வரும்போது இந்த பாட்டு ரொம்ப ரசிச்சு கேட்பேன், நல்லா இருக்கும், அது வந்து ஒரு இனிமையான ஒரு தருணம் அப்படின்னு அவர் சொல்லுவார். தம்பி அது கரெக்டு தான், இதை இந்த வகையிலும் யோசிச்சு பார்க்கலாமே. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து இருக்கின்ற இந்த சக்தி, இந்த சக்தியோட கையை பிடிச்சிட்டு நம்ம நடக்கிற மாதிரி நினைக்கலாமே. மனசு தானடா அப்படி எல்லாத்துக்கும் காரணம், இப்படி யோசிச்சு பாடுறா அப்படின்னு அந்த வழிபோக்கன் அந்த பண்டிதர்கிட்ட சொல்றார். பண்டிதருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. பா, இப்படி என்ன இது ஒரு யோசனை, இப்படி எல்லாமே யோசிக்கலாமா? ஒரே ஆச்சரியம் அந்த பண்டிதருக்கு. ரொம்ப அந்த பண்டிதர் வந்து ரொம்ப நெகிழ்ச்சி, அப்படியே ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிட்டார். ரொம்ப அப்படியே ஒரு சிறப்பான ஒரு அவருடைய அந்த முகத்துல ஒரு தேஜஸை வந்து அப்பதான் அவர் உணர்றார். அந்த ஒரு வரி, ஒரு பாடல், அந்த பாடலை இப்படி யோசிக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த வழிபோக்கன் அந்த பண்டிதருக்கு விளக்குறார். அப்படியே அவருக்கு ஒரு புன்முறுவலோட ஒரு சிரிப்பு, அந்த ஒரு ஆனந்த கலை, அப்படியே ஒரு இப்படியும் ரசிக்கலாமா, இப்படியும் யோசிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம். உடனே அந்த டீ கடைக்காரங்க ரெண்டு பேருக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தாங்க. இவரு வழிபோக்கன், ஏண்டா தம்பி அது இருக்கு பாரு வடை, உளுந்த வடை எடுத்து சாப்பிடு, உளுந்த வடை ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவா, எங்க ஆத்தெல்லாம் எங்க மா மாமி உளுந்த வடைலாம் நல்லா பண்ணி தருவா, சாப்பிடு, எனக்கு ஒண்ணு வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு டீயும் உளுத்த வடையும் சாப்பிட்ற ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த வழிபோக்கன், ஏய் இருடா அம்பி, டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு இந்த விஷயத்தை இந்த அவருடைய அந்த போதனையை நிப்பாட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்கிறாரு. இதோட இந்த பதிவு இன்று நிறைவாகிறது. மீண்டும் அடுத்த பதிவுல டீ கடையிலிருந்து நம்ம தொடங்கணும். இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல மிக மிக ஆச்சரியமிக்க ஆச்சரியமான விஷயம்லாம் நம்ம வந்து ஆஹ் கேள்வியா பண்டிதர் கேட்க, பதிலாக வழிபோக்கன் சொல்ல, இதெல்லாம் நம்ம கேட்க போறோம். ஸ்ரீ குருவே நமஹா. என்னுள் சூக்ஷ்மமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற, ஏ என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அகத்தீஷ பெருமான் அனைவருக்கும் அனைத்து நலத்தையும் நன்மையும் தரட்டும். அனைவருக்கும் நன்மையையும் மேன்மையையும் தந்தருளட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.